Hello friends, good morning everyone. So U S oil வந்து நேற்று எந்த மாதிரி நடந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு one point five nine percentage வந்து ஒரு ரெட் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. So U S oil one day candle பார்த்தீங்கனாலே ஒரு நல்ல ஒரு கோயில் கோபுரம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கோபுரம் மாதிரி நமக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் தான். ஸோ எக்ஸாக்டாக இந்த சப்போர்ட் அண்ட் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ட்ரா பண்ணது தான். ஸோ ரொம்ப நாளாகவே இந்த சப்போர்ட் அண்ட் டிஸ்டன்ஸ் தான் ஒர்க் அவுட் ஒர்க் ஆயிருக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட sixty five point zero two ஃபோருக்கும் sixty nine point six one nine டாலருக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நேற்று க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு <clears throat> க்ரீன் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. So green colour candle form ஆயிட்டு கிட்டத்தட்ட ஒரு point two nine six dollar வந்து ஒரு அப்சைடு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த அப் அண்ட் டவுன் மறுபடியும் ஒர்க் அவுட் ஆனால் ஸோ அகைன் வந்து sixty nine point six one nine six one five வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த இடம் sixty five point zero two five break out பண்ணி ஒரு ஒன் டே கேண்டில் க்ளோஸ் வைக்கணும். இது ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிடையாதுங்க, ஒன் டேக்கு தான் வச்சு சொல்லிட்டு இருக்கேன். So one day candle close ஆனால் ஸோ மேபி செல்லிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு one or two days, so இந்த வீக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஒரு புல்லிஷ் சைடு வந்து எதிர்பார்க்கலாம். So U S oil, so crude ஆயிலும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பெரிய மூமெண்ட்டுங்கிறது கிடையாது. ஸோ ஈவினிங் டைமில் சுத்தமாக வந்து ஒரு மூமெண்ட் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸுக்கும் ஃபைவ் செவன் த்ரீ ஜீரோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேலேயும் கீழேயுமா பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டே இருந்தது. பட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து நம்ம ட்ரேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் செவன். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் ரேஞ்ச் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சைட்வேஸ்லலாம் க்ரூட் ஆயிலலாம் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஒன் சைடு போகிறதுனாலயோ ஒரு வாலட்டிலிட்டி எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி சைட்வேஸ் போகிறப்ப ஸோ நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிக்கலாம். ஆனால் சைட்வேஸ்ன்னு தெரியணும்ல நமக்கு, அப்போ தான் நான் எடுக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் ஏன்னா ஒரு ரெண்டு டூ டைம்ஸ் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ரா பண்ணி, ஏன்னா first time support and resistance draw பண்ணிடுவோம். ஸோ செகண்ட் செகண்ட் டைம் வந்து இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணிடுவோம். ஆனால் தேர்ட் டைமும் வருமாங்கிறது கொஞ்சம் நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா கொஞ்சம் தைரியமாக எடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் ஸோ நம்மளால் வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடியும். ஏன்னா டூ டைம்ஸ் சப்போர்ட் எடுத்திருக்கு, தேர்ட் டைம் வந்து எடுக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஓகே, ஸோ அது எல்லா டைமுமே நம்ம சைட்வேஸ் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. சப்போஸ் உங்களுக்கு சைட்வேஸ் மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா ஸோ தாராளமாக எத்தனை தடவை சப்போர்ட் எடுத்தாலுமே அத்தனை தடவை வந்து நம்ம வந்து ஆர்டர் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து எந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா ஸோ ஆல்ரெடி நம்ம யூஎஸ் ஆயில் என்ன பார்த்தோம், ஒரு புல்லிஷ் தான் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ நம்மளோட பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து இந்த பேரலல் சேனல் தான். ஸோ இந்த பேரலல் சேனலோட ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸ் இந்த ஹை தான் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கான பிரேக் அவுட் பாயிண்ட். இந்த ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸை பிரேக் அவுட் பண்ணி ஒரு five minutes or fifteen minutes candle close வச்சது அப்படின்னா ஸோ இதோட டார்கெட் வந்து ஃபைவ் எயிட் நைன் டூ வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கி ஓப்பன் ஆனால் கூட இந்த ஃபைவ் செவன் த்ரீ ஜீரோ தான் சப்போர்ட்டாக ஒர்க் ஆகும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் சப்போர்ட்டாக ஒர்க் ஆயிருக்கு, தேர்ட் டைம் ஒர்க் ஆகாதுன்னு நினச்சிக்காதீங்க. usoil வந்து புல்லிஷில் தான் இருக்கு. ஸோ usoil இப்போ எடுத்திருக்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். நான் இப்போ உங்களுக்கு சார்ட்டில் காட்டின மாதிரி ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஸோ அங்கேருந்து மேலே வரத்துக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபைவ் செவன் த்ரீ ஜீரோங்கிறது சப்போர்ட்டாக ஒர்க் ஆகும். அப்படி இல்லாமல் இந்த ஃபைவ் செவன் எயிட் சிக்ஸை காலையிலே பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு புல்லிஷ் சைடு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து க்ரூட் ஆயில் Inventory Data இருக்கு. So crude oil inventory data last time என்ன வந்தது அப்படின்னா செல்லிங் தான் வந்தது. செல்லிங் வந்தது, பட் செல்லிங் ப்ரெஷர் வந்து அவ்வளோவா வந்து கொடுக்கல. ஸோ இந்த தடவை க்ரூட் ஆயில் Inventory Data என்ன வருங்கிறத சரியா வந்து நம்மளால வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா புல்லிஷ்ல இருந்தது. அதாவது புல்லிஷ்ல ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட் வந்து பெரிய புல்லிஷ்ல இருந்தது. ஆனால் Inventory Data செல்லிங் வந்தது. செல்லிங்கை வந்து பண்ண விடாம மறுபடியுமே பார்த்தீங்கன்னா புல்லிஷ் வந்து கண்டினியூ ஆனது. ஸோ அதனால இந்த வாரம் வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணி சொல்றேன் நான். ஏன்னா வரத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நேற்று ஈவினிங் வந்து சுத்தமாக வந்து பை எடுப்பானா செல் எடுப்பானா, ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா naturalgas வந்து ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட் நேற்று ஹையாக தான் பிரேக் அவுட்டாக எடுத்திருக்கேன் two sixty seven point four. So இதை பிரேக் அவுட் பண்ணிட்டு க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் பாயிண்ட்ஸ் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இதோட சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா two sixty one point five வந்தால் ஸோ நம்ம வந்து பையிங் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அதோட டார்கெட் வந்து two sixty seven point four வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, கோல்டு. ஸோ கோல்டு வந்து பை தான். நேற்றே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டாலர் வந்து பை எடுத்தது. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் கோல்டை. ஸோ கோல்டு வந்து நேற்று ஹை வந்து three thousand three sorry three thousand three ninety dollar. So இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஸோ நம்ம அகைன் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் வரைக்கும் எய்ம் பண்ணலாம். ஸோ எம்சிஎக்ஸில் கோல்டு பிரேக் அவுட்டு தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நான். தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி எயிட்டில் க்ளோஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ எக்ஸ்டடேவே நமக்கு வந்து மண்டேவே க்ளோசிங் நடந்துருச்சு. ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் கேண்டில். ஸோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தௌசண்ட் ஒன் லேக் த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ சில்வரும் பார்த்தீங்கன்னா நேற்று நினச்ச மாதிரி ஹையாக பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ பிரேக் அவுட் லெவல் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் one lakh twelve thousand four sixty seven அப்படின்னு. ஸோ இதோட அடுத்த டார்கெட் வந்து one lakh fifteen thousand eight sixty six வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ காப்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியுமே eight seventy six point four zero வந்தால் ஸோ நம்ம வந்து பை வந்து பண்ணலாம். இந்த இடம் eight seventy six point four zero வந்தால் பை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதோட டார்கெட் வந்து எயிட் நைன்ட்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.